நம்ம இந்தியன் சினிமா அளவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரியில் ரிலீஸ் ஆன படங்களில் அதிக வசூல் பண்ண டாப் டென் மூவிஸை ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இதில் தமிழ் படங்கள் இருக்காங்கிறதையும் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பிளேஸில் டோலிவுட் மூவி வெங்கடேஷ் நடித்த sankranthikivasthunnam உலக அளவில் இரநூறு கோடி வசூல் பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் டோலிவுட் மூவி ராம் சரண் ஆக்டிங்கில் வெளிவந்த கேம் சேஞ்சர் ஒன் எயிட்டி க்ரோர்லேருந்து ஒன் எயிட்டி ஃபைவ் க்ரோர் ரேஞ்சில் வசூல் பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் டோலிவுட் மூவி நந்தமுரி பாலகிருஷ்ண ஆக்டிங்கில் வந்த Daaku Maharaj one thirty crore plus ரேஞ்சில் வசூல் பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் பாலிவுட் மூவி அக்ஷய்குமார் நடிப்பில் வெளியான Sky Force one twenty crore ரேஞ்சில் வசூல் பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் டோலிவுட் மூவி அசீஃப் அலி ஆக்டிங்கில் வெளிவந்த Rekhachithram fifty five crore ரேஞ்சில் வசூல் பண்ணியிருக்கு. சிக்ஸ்த் பிளேஸில் கோலிவுட் மூவி விஷால் ஆக்டிங்கில் வெளிவந்த madhagaja Raja fifty crore ரேஞ்சில் வசூல் பண்ணியிருக்கு. செவன்த் பிளேஸில் பாலிவுட் மூவி கங்கனா ரணாவத் ஆக்டிங்கில் வெளிவந்த எமர்ஜென்சி செவன்டீன் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. எயித்து பிளேஸில் மோலிவுட் மூவி மம்முட்டி ஆக்டிங்கில் வெளிவந்த Dominica and the ladies purse sixteen point five க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. நைன்த்து பிளேஸில் மோலிவுட் மூவி டொவினோ தாமஸ் ஆக்டிங்கில் வெளிவந்த ஐடென்டிட்டி சிக்ஸ்டீன் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. டென்த்து பிளேஸில் பாலிவுட் மூவி ஃபெட்டா ஃபிஃப்டீன் க்ரோரை கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த லிஸ்ட்டில் ஒரு கோலிவுட் படம் மட்டும்தான் இருக்குது. மொத்தத்திலேயே பார்த்தா two thousand twenty five January Indian cinema box ஆஃபீஸில் பிலோ ஆவரேஜான மந்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். இதே ஜனவரியில் அதிக வசூல் பண்ண டாப் ஃபைவ் தமிழ் மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் விஷாலுடைய madhagaja Raja fifty crore ரேஞ்சில் வசூல் பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் மணிகண்டன் ஆக்டிங்கில் வெளிவந்த குடும்பஸ்தான் டென் க்ரோர் ப்ளஸ் ரேஞ்சில் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கு. தேர்டு பிளேஸில் ஜெயம் ரவி ஆக்டிங்கில் வெளிவந்த காதலிக்க நேரமில்லை டென் க்ரோர் ப்ளஸ் ரேஞ்சில் வசூல் பண்ணியிருக்கு. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.